மனிதன் மனத்தை கொண்டு வாழ்றோம் மனத்துக்கு பேர் மனிதன் உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே விளக்கப்பட்டது அந்த மனத்துல பாருங்க இங்க சக்தி வந்தோடனே சக்தி குறையும் போது மனப்பலம் குறையும் போது அவன் வீடான எண்ணங்களை ஈட்டெடுக்கக்கூடிய தன்மை இருக்கு நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு காலத்துல நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணா முத முதல் நாங்க ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி முத முதல் ஆரம்பிக்கும் போது பாருங்க வரும்போது இலங்கை மண்ணுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் வந்த ஒரு காலத்துல நாங்க ஒரு காலத்துல ஒன்பதாம் ஆண்டு படிக்கும் போது

அப்ப வரும்போது பாருங்க சில பாருங்க சில சணர்களை டியூன் பண்ணும்போது சில அந்த அலைகளை தடுத்து நம்மளுக்கு அது தரக்கூடிய தன்மை இல்லை அது பாருங்க பாருங்க நாங்கள் இங்கே இருந்து கொண்டே சட்ட எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு

நாங்கள் குருவிட்ட வந்தோடனே அந்த குருமூகம் குரு எங்களை காட்டினார்கள் காணாது சக்தி குறைபாடு தான் துன்பத்திற்கான சக்தி குறைபாடாலே நீ எல்லாத்தையும் பாருங்க செலவழிச்சு விட்டா சக்தியே மனம் பாருங்க இயங்க முடியாத இருக்கும் போது உங்களால கடமையாற்ற முடியாத பட்சத்தில் இங்கே வாரா நீ இப்படி கவனி என்னும் போது அந்த குருவுட்டை நாங்கள் சுபரமாக கேட்கும் போது பிரச்சனை தீட்டு போகுது என்ன செய்து இந்த சக்தி குறைபாடு தான் இந்த துன்பத்திற்கான இந்த சக்தி குறைபாடு தான் எங்களுக்கு பொறுமை சகிப்பு தன்மை வராது